Back to Bhavani lifestyle. நான் வந்து இந்த மிக்சர் வேலை, ஜார் வேலைலாம் பண்ணிடுவேன். இந்த மாதிரி வேலைலாம் எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது. எனக்கு பின்ன கேஸ் வேலைனால கொஞ்சம் வீட்டிலேயே கேஸ் பற்ற வைக்கணும் கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் வேறு வழியே இல்லை, பவர் தான் சேஞ்ச் ஆகும். வலது கையாக நிற்க முடியலனா கூட இடது கையால் நின்று எல்லாரும் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னா எப்பவுமே இவர் இருக்கார், பார்த்துருவாரு, நம்ம ஏன் வேலை கற்றுக்கணும்னு ஒரு மெத்தானா இருந்துட்டேன். அதுதான் எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரியுது. அவருக்கு தெ அவருக்கு செஞ்சாலுமே நம்மளும் செய்யணும்னு அவர் இருக்கும்போது எனக்கு என்ன வேலைன்னு நினச்சி நான் இருந்ததை ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
फिटिंग स्क्रू नहीं खोली,
குனிஞ்சு நின்று பிடிக்கிறேன், இருந்தாலும் இந்த ஸ்க்ரூ டிரைவர் லேசாக ஸ்லிப் ஆச்சுன்னா மூஞ்சி பேந்துரும். அதனால் கொஞ்சம் தள்ளியே நிற்கிறேன். ஒருத்தவங்க இருக்காங்க, நம்ம தெனாவட்டம் இருந்துடக்கூடாது. தெரியலனாலும் தெரிஞ்சு கற்றுக்கணும் நம்ம ஒன்று ஒன்றா. அவர் இருக்காரே நம்ம செய்ய வேண்டான்னு இப்போ அந்த வேலையோட வலியும் கஷ்டமும் தெரியுது.
खुल रहा है नहीं खुल रहा है?
நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். கற்று கற்றுக்க கற்றுக்க வந்து படிப்பு வந்து சொல்லுவாங்க, ஒரு வயசில் தீரவே தீராது. அது மாதிரி வேலை கற்று கற்றுக்கிட்டே இருக்கணும். இத்தனை நாள் வந்து சும்மா வந்து உட்காந்துட்டு போனது இன்றைக்கி தான் தெரியுது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு. ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு, கழட்டி எடுத்தாச்சு. இந்த இது இது நிப்பல் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணணும். முந்திலாம் எப்படி நான் அவர் வேலை பார்ப்பார், நான் வீடியோ எடுப்பேன். நானே வேலை பார்த்து என்னால் வீடியோ எடுக்க கஷ்டமாக இருக்குது. அதனால் இது கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு உங்களை காட்டுறேன், சரிங்களா? லைவில் காட்டுங்கன்னு யாரும் வந்து சொல்லாதீங்க. அதட்டுற மாதிரி இருக்கா தயவு செஞ்சு யாரும் அப்படி நினைக்காதீங்க.
कामच नाही पडत,
என் வாய்ஸே அப்படி தான். நான் உங்கள்கிட்ட வந்து உரிமையோடு பேசுகிறேன்.
हे हात मेन आहे कामाचा. हे हाताला लागली तर मग ह्या हाताने काम पटापट करू शकता.
யாருமே அது அதட்டுற மாதிரி பேசுகிறேன்னு வீடியோ பார்க்காம விட்டுறாதீங்க, சரிங்களா?
आता हे हाताने काम स्क्रू जमत पण नाही आपल्याला.
இதை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
आता उद्या परवा आता समजलं तुम्ही?
இப்போ வெளியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இது உள்ளே ஃபுல்லாக இருக்கிற டஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா?
अरे माझ्या हाताला लागली ना तर भावाला बोला तू घेऊन जा, तू तुझ्या जागेत तुझं तिथं बनव तू.
கொஞ்சம் வச்சுட்டு ஃபுல்லாக சுற்றி சுற்றி எடுக்கணும்.
हा लफडा तो झाला.
இதுலேருந்து தான் கேஸ் நமக்கு வெளியே வரும்.
आता मग इथेच बनवतो मी, पण काय त्यांनी काय झालं का घेऊन जा.
இதில் நிப்பல் வரும், இது கேஸ் இதோடய வரும். இந்த ஹோல்ஸ்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா இப்படி ஒரு இதை வச்சு ஃபுல்லாக அப்படி குத்தி குத்தி குழாய்க்கணும்.
मतलब पिन तोड़ेगी तो मेरे को बोलना, पिन अगर टूटा तो वॉल पूरा खराब हो जाएगा देखना.
இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. வேலை அட்லாஸாக அட்லீஸ்டாக இவர் ஒரு மணி நேரத்தில் பார்க்குற வேலை இன்றைக்கி ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் ஆயிட்டு. அவர் ஒத்த கை, நான் ரெட்டை கைன்னு முடிச்சிருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சா என்ன செய்வீங்க? காட்டி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்களா? மீண்டும் ஒரு பதிவை சந்திக்கலாம். பாய். அவருக்கு எல்லா வேலையும் ஈஸி தான், எனக்கு எல்லா வேலையும் கஷ்டம்தான். அதனால தான் இவ்வளோ லேட் ஆகிட்டு. சரிட்டா? எத்தனை நமக்கு ரெண்டு கை இருந்து நம்ம வேலை பார்த்து பழகிட்டோம். எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன் ஒரு கையிலேயே வந்து வாழ்க்கை முழுதும் வந்து கொண்டு ரன் பண்ணுறாங்க.
लवकर स्कूटर
அவங்களுக்குலாம் ஒரு பெரிய சல்யூட் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கொஞ்ச நாள் கையில் அடிபட்டோன்னா குணமாயிரும். ஒரு கை வச்சு வேலை பார்க்குறவங்க உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் பெரிய சல்யூட். கஸ்டமர் இவர் வீட்டு வேலை பார்க்குறாங்க, நிறைய ஜாமான் கொண்டு வந்து தருவாங்க.
तो नाखून तो दिख रहा है ना उसमें, फिर क्यों कट कर दिया?
இவரை வந்து உடம்பு செய்ய சரியில்லையே என்ன ஏதுன்னு நிலம் விசாரிக்க வந்திருக்காங்க. நாங்கள் எதையுமே சம்பாதிக்கல, இப்படி உறவை
कैसे करने का हो गया?
बाइक से.
சம்பாரிச்சிருக்கோம்.
हाँ यही।